இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் மனசில் இருக்கிற நீண்டகால ஆசைகள் நிறைவேறுமா அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது முருகப்பெருமானுடைய வாகனமான மயில், ரெண்டாவதாக இருக்கிறது முருகப்பெருமானின் ஆயுதமான வேல், மூணாவதாக இருக்கிறது முருகன் கொடியில் இருக்கக்கூடிய சேவல். இந்த மூணில் உங்கள் மனசில் எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் மனசில் முருகனை நினச்சி ஒன்றை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த மூணில் ஒன்றை தேர்ந்தெடுக்கிறது மூலமாக உங்கள் ஆசைகள் எப்படி நிறைவேறும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மூணும் முருகப்பெருமானுக்கு உரியவை. இந்த மூணுமே வெற்றியினை குறிக்கக்கூடியதாகவும் இருக்குது. இந்த ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஆசைகளை கொடுப்பது இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலவே இந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்கறதும் இந்த பிரபஞ்சம்தான். நீங்கள் தேர்ந்தெடுத்தது முதல்ல மயிலாக இருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லலாம். மயில் அப்படின்னா முருகப்பெருமானின் வாகனம். அதாவது முருகப்பெருமான் மயில் மீது எந்த திசை நோக்கி செலுத்துகிறாரோ அந்த திசை நோக்கி மயிலானது ரொம்ப வேகமாக போகுமா. அது போல தான் மயிலை தேர்ந்தெடுத்தவங்க மயிலை போலவே மிகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்களாம். உங்கள் மனசில் இருக்கிற ஆசைகள் மிக விரைவிலே நிறைவேறும். அடுத்தது ரெண்டாவதாக தேர்ந்தெடுத்தது வேலாக இருந்தால் வெற்றி என்பது வேல், வெற்றியின் சின்னமாக விளங்குறதும் வேல். அதனால் அந்த வேலை நீங்கள் தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடைந்தே தீரணும் அப்படின்ற ஆசைகள் உங்கள் மனசில் தோணும். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை வெற்றியாக மாற்றும் திறமை உடையவராக இருப்பீங்க. எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் அதை முருகப்பெருமானுடைய வேல் அதனை தகர்த்தெறியும். அதனால் நீங்கள் எதை நினச்சும் இந்த வேலை தொட்டாலும் உங்கள் ஆசை நிச்சயமாக நிறைவேறும். மூணாவதாக நீங்கள் சேவலை தேர்ந்தெடுத்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சில தடைகள் ஏற்பட்டாலும் கொஞ்சம் சற்று தாமதமாகவே உங்கள் ஆசைகள்லாம் நிறைவேறும். இதனால் மனம் தளராமல் உங்கள் ஆசையை முருகனிடம் ஒப்படைத்து விடுங்கள். நிச்சயமாக உங்கள் ஆசைகள் நிறைவேறும்.